ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பயன்முறை தமிழ் பேராசிரியர் டாக்டர் ராஜா வரதராஜா புக்கிலிருந்து வழுஉச் சொல் திருத்தம் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாத்தம் இல்லை நாற்றம், அதாவது கொச்சை சொற்களுக்கு ஏற்ற தூய தமிழ் சொற்கள். நாத்து நாற்று, நினைச்சாலை இல்லை நினைத்தாலை, நினைவு கூர்தல் இல்லை நினைவு கூர்தல், நின்னு இல்லை நில். 400, 400க்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். 40 இல்லை 40, நியாயம் இல்லை நியாயம். நீங்க நீங்கள், நீத்து போச்சுல நீற்று போயிற்று, நீச்சு தண்ணீர்ல நீற்று தண்ணீர், நீத்து போச்சுன்னா நேற்று போயிற்று. நீராராம் வந்து நீராகாரம். நாளை தெரிச்சு நாளை கழிச்சு நாளை தெரிச்சு வந்து நாளை மறுநாள். நாலாம் நான்காம், நாலுனா நான்கு, நாலுக்கு நாலு வந்து நாள்தோறும், நாளி வந்து நாளிகை. 40 இல்லை 40, 400 இல்லை 400, 30 இல்லை 30, நுழைஞ்சு இல்லை நுழைந்து. நிகழம் இல்லை நீளம், நிற்காதே நிற்காதே, நிற்காமல் நிற்காமல், நிற்குது வந்து நிற்கிறது. 133 வந்து 133, நூற்கள் இல்லை நூல்கள். நிச்சயதார்த்தம் இல்லை நிச்சயதார்த்தம். நிப்பாட்டு நிறுத்து. நிரல் நிறை, நிரல் நிரலுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பாருங்க, ரா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. நெத்தி இல்லை நெற்றி, நெசம் இல்லை நிசம், நெடுமாற நெடுமாற என்ன ரா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு, கிளியராக பாருங்க. நெத்திலி இல்லை நெய்த்தோழி, நிலைமை இல்லை நிலைமை, நிலம் இல்லை நிலம். நிறுவன நிறுவனம் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க, ரூ வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. கிளியராக எல்லாரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். நினப்பு இல்லை நினைப்பு, நினைவு இல்லை நினைவு, பட்டை பட்டை, பட்டினி. பட்டினிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்டகச்சாலை இல்லை பண்டச்சாலை, நேக்கு இல்லை எனக்கு, நேற்று இல்லை நேற்று, நேத்தைக்கு நேற்றைக்கு.
பன்னி இல்லை பன்றி. பதட்டம் இல்லை பதற்றம். இரு வருது. பதநீர், பதநீர் என்ன டிஃப்ரென்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 14, 13, 15, பத்திரம். பத்து பாத்திரம் இல்லை பற்று பாத்திரம். பத்து போடு இல்லை பற்று போடு. பத்து வரவு இல்லை பற்று வரவு. 19ன்னு இருக்கு, 19. பயிறு இல்லை பயறு. பல்லாங்குழி இல்லை பன்னான்கு குழி. நொங்கு இல்லை நுங்கு. நொம்ப இல்லை நிரம்ப. நுரை இல்லை நுரை. நொல்லை, நொல்லைக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பாருங்க. இல் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. நோம்பு இல்லை நோன்பு. நோவற்ற இல்லை நோயற்ற. நோ வந்து நோய். பழமுதிர்ச்சோலை இல்லை பழமுதிர்ச்சோலை. பழவி இல்லை பழகி. பழவு இல்லை பழகு. பழனிக்கு என்ன நீ வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. பள்ளிக்கூடம் இல்லை பள்ளிக்கூடம். என்னென்ன சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கிளியராக பாருங்கள். பிழை திருத்தம் இல்லை பிழை திருத்தம்.
பார்த்தார் இல்லை பார்த்தார். பார்த்து இல்லை பார்த்து. பார்த்தேன் இல்லை பார்த்தேன். பாவக்காய் இல்லை பாகற்காய். பாவு இல்லை பாகு. பீக்கங்காய் இல்லை பீர்க்கங்காய். பீத்தல் இல்லை பீற்றல். புங்க மரம் இல்லை புன்னை மரம். புச்சடி இல்லை பச்சடி. புஞ்சை இல்லை புன்செய். பூந்தமல்லி இல்லை பூவிருந்த வல்லி. பூசணிக்காய் இல்லை பூச்சுனைக்காய். பேரன் இல்லை பெயரன். பேத்தி இல்லை பெயர்த்தி பேர்த்தி.